வணக்கம். வரலாற்றின் இருண்ட பக்கங்களில் ஒன்றை பற்றி இன்று பார்க்கப் போகிறோம். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஆக்ரா கோட்டை. மாலை நேரம். ஒரு வயதான மன்னர் உணவு உண்ண அமர்ந்திருக்கிறார். அவரது தாடி முழுதும் வெண்மை, உடல் தளர்ந்து சோர்ந்து போயிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் இந்த மனிதர் உலகிலேயே மிகப்பெரும் செல்வச் செழிப்புமிக்க சாம்ராஜ்யத்தை ஆண்டவர். ஒரு பணியாள் மரியாதையுடன் குனிந்து பட்டுத் துணியால் மூடப்பட்ட வெள்ளித்தட்டை நீட்டுகிறான். மன்னர் ஏதோ ராஜ விருந்து வரும் என்று எதிர்பார்த்து அந்த துணியை அகற்றுகிறார். ஆனால் உள்ளே உணவு இல்லை. அது அவரது சொந்த மகனின் தலை. அந்த தந்தையால் அந்த காட்சியை தாங்க முடியவில்லை. அவர் உடனே மயங்கி விழுகிறார். கண் விழித்ததும் அவர் போட்ட அலறல் கோட்டையின் சுவர்களையே அதிர வைக்கிறது. இவர்தான் தாஜ்மகால் கட்டிய ஷாஜகான். எதிரே இருந்த தலை அவரது செல்ல மகனும் அடுத்த அரசராக வரவிருந்தவருமான தாரா ஷிகோ உடையது. இது ஒரு கற்பனை கதை அல்ல. இதுதான் நிஜமான வரலாறு. இதுதான் முகலாயப் பேரரசின் உண்மையான முகம். முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக முகலாயர்கள் உலகின் தலை சிறந்த சக்திமிக்க வம்சமாக கோலோச்சினர். உச்சக்கட்டத்தில் அவர்கள் இருபது கோடிக்கும் அதிகமான மக்களை கட்டுப்படுத்தினர். இது ஒருங்கிணைந்த ஐரோப்பிய நாடுகளை விட அதிகம். அவர்கள் கட்டிய மாபெரும் அரண்மனைகள், அற்புத மசூதிகள், கம்பீரமான கோட்டைகள், கண்கவர் தோட்டங்கள் இன்றும் நம்மை மூச்சடைக்க வைக்கின்றன. லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள அரியணையில் அமர்ந்தனர். தங்கமும் வெள்ளியும் வைரங்களும் அவர்களின் கருவூலங்களில் வழிந்தன. ஆனால் இந்த அத்தனை பளபளப்பிற்கு அடியிலும் ஒரு கொடிய விஷம் ஊடுருவியிருந்தது. அதுதான் முகலாய பேரரசின் வாரிசுரிமை விதி. இது மிகவும் எளிமையானது, அதே சமயம் மிகவும் கொடூரமானது. அங்கு வாரிசுரிமைக்கு எந்த விதியும் கிடையாது. ஆம், ஒரு அரசன் இறந்தால் யார் அடுத்த அரசர் என்பதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. மூத்த மகனுக்குத்தான் அரியணை என்று இல்லை. அதற்கு பதிலாக அது நேரடியான போர். மகன்கள் தங்கள் சொந்த தந்தைக்கு எதிராக கலகம் செய்தனர். சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தை அறுத்துக் கொண்டனர். யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களே அடுத்த பேரரசர். இதன் பொருள் என்னவென்றால், ஒவ்வொரு முகலாய இளவரசரும் ஒரே ஒரு உண்மையை புரிந்து கொண்டே வளர்ந்தனர். ஒரு நாள் என் சொந்த சகோதரன் என்னை கொல்ல வருவான். நான் உயிரோடு வாழ வேண்டுமானால் நான் அவனை முதலில் கொல்ல வேண்டும். இப்போது ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டுக்குச் செல்வோம். இளவரசர் குஸ்ரு மிர்சா மாமல்லர் அக்பரின் செல்லப் பேரன். அக்பர் தன் சொந்த மகன் ஜஹாங்கீரை விட குஸ்ருவே அரியணைக்கு தகுதியானவர் என்று உறுதியாக நம்பினார். ஆனால் அக்பர் இறந்த பிறகு அரியணை குஸ்ருவுக்கு பதிலாக அவரது தந்தை ஜஹாங்கீருக்கே கிடைத்தது. தன் வாழ்நாள் முழுவதும் நீதான் அடுத்த பேரரசர் என்று நம்பி வளர்க்கப்பட்ட குஸ்ரு இந்த அநீதியை தாங்க முடியாமல் கிளர்ச்சி செய்தார். ஆனால் ஜஹாங்கீரின் படைகள் அந்த கிளர்ச்சியை எளிதாக ஒடுக்கின. ஜஹாங்கீரின் தண்டனை மனிதத்தன்மையற்றது. முதலில் குஸ்ருவை ஒரு சாதாரண திருடனைப் போல டெல்லி வீதிகளில் சங்கிலியால் பிணைத்து அவமானப்படுத்தினார். பின்னர் அவனை முழுமையாக உடைக்க குஸ்ருவின் ஆதரவாளர்களின் சடலங்களை ஈட்டிகளில் குத்தி வெயிலில் அழுகும்படி வீதிகளின் இருபுறமும் வரிசையாக நிறுத்தினார். குஸ்ரு அந்த அத்தனை சடலங்களையும் கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம். இறுதியாக தந்தை ஜஹாங்கீர் தன் மகன் குஸ்ருவின் கண்களில் சுத்திக் காய்ச்சிய ஊசிகளை குத்த உத்தரவிட்டார். அவன் பார்வையை இழந்தான். ஒரு தந்தை தன் சொந்த மகனை குருடாக்க உத்தரவிடுகிறான். இந்த துரோகம் ஒரு கொடிய விஷத்தைப் போல முகலாய குடும்பம் முழுவதும் பரவியது. அடுத்த தலைமுறை இந்த கொடிய பாடத்தை மிகத் தெளிவாக கற்றுக்கொண்டது. ஜஹாங்கீரின் மற்றொரு மகன் இளவரசர் குர்ரம், உலகமே பின்னர் ஷாஜகான் என்று அறியப்போகும் மனிதர். அரியணைக்காக அவர் தனது மாற்றாந்தாய் நூர் ஜகானின் சதி அரசியலில் சிக்கினார். ஜஹாங்கீர் இறந்தபோது ஷாஜகான் தன் சகோதரர் ஷாரியருடன் போரிட்டு வென்றார். ஆனால் வெறும் வெற்றி பெறுவது அவருக்கு போதாது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு ஜனவரி இருபத்து மூன்று அன்று ஷாஜகான் தனது எதிரிகள் அனைவரையும் ஒரே இரவில் துடைத்து எறிந்தார். ஷாரியர், குஸ்ருவின் மகன்கள், மேலும் தனது உறவினர்கள் என அத்தனை பேரையும் ஒரே இரத்தக்களரியில் முடித்தார். ஆனால் அவரது சொந்த மகன் பின்னால் செய்யப்போகும் கொடுமை ஷாஜகானின் கொடுமையையும் அற்பமாக்கியது. முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு வரலாறு மீண்டும் திரும்பியது. ஆனால் இந்த முறை இன்னும் கொடூரமாக. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுகளில் ஷாஜகான் வயதாகி உடல் நலம் குன்றிப் போயிருந்தார். அவருக்கு நான்கு மகன்கள்: தாரா ஷிகோ, Aurangzeb, ஷா ஷுஜா மற்றும் முராத் பக்ஷ். தாரா தந்தையின் செல்ல மகன், கல்விமான். ஆனால் அவரது சகோதரன் Aurangzeb அமைதியாக, பொறுமையாக, இரக்கமின்றி எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தான். தாராவின் லிபரல் கருத்துக்கள் பழமைவாத முஸ்லிம்களை சங்கடப்படுத்தியதை அவன் அறிந்திருந்தான். அவன் மதத்தை தனது ஆயுதமாக பயன்படுத்த முடிவு செய்தான்.
ஷாஜகானின் உடல்நிலை மோசமானதும் அவரது பேரரசு உடனே போர்க்களமாக மாறியது. Aurangzeb தனது கடைசி சகோதரன் முராத்துடன் கூட்டணி அமைத்து தாராராவை தோற்கடித்தான். தப்பியோடிய தாரா அவமானப்படுத்தப்பட்டு இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தலை துண்டித்துக் கொல்லப்பட்டான். Aurangzeb தாராவின் தலையை ஆக்ரா கோட்டையில் அடைக்கப்பட்டிருந்த தன் தந்தை ஷாஜகானுக்கு அனுப்பினான். வயதான பேரரசர் அந்த பயங்கரமான காட்சியில் மயங்கி விழுந்தார். ஆனால் துரோகம் தாராவின் மரணத்தோடு முடிந்துவிடவில்லை. மூன்றாவது சகோதரர் ஷா ஷுஜா போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடினான். ஆனால் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஒன்றில் ஷுஜாவையும் அவரது மகன்களையும் கொன்றனர். ஷுஜாவின் மனைவி மற்றும் மகள்கள் அவமானத்திற்கு அஞ்சி தற்கொலை செய்து கொண்டனர். ஒரு முழு இரத்த வரிசையே அழிக்கப்பட்டது. இறுதியாக முராத் போரில் அவுரங்கசீப்புடன் கூட்டணி அமைத்த கடைசி சகோதரன் Aurangzeb, நாம் சேர்ந்து தாராவை தோற்கடித்து பேரரசை பிரித்துக் கொள்வோம் என்று வாக்குறுதி அளித்தான். முராத் அதை நம்பினான். ஆனால் அவுரங்கசீப்புக்கு தனது வாக்குறுதியை காப்பாற்றும் எண்ணம் ஒருபோதும் இல்லை. ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஜூலை ஐந்து அன்று மதுராவிற்கு அருகில் Aurangzeb தனது மிகவும் தந்திரமான துரோகத்தை அரங்கேற்றினான். முராத் குடிபோதையில் இருந்தபோது, இவன் முஸ்லிம் பேரரசின் அரியணையில் அமர முடியாது என்று கூறி முராத்தை கைது செய்து சிறைக்கு அனுப்பினான். மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு பழைய கொலை வழக்கை வைத்து இரண்டாயிரத்தி அறுநூற்று ஒன்று டிசம்பர் பதினான்கு அன்று முராத் தூக்கிலிடப்பட்டான். Aurangzeb அரியணை ஏற உதவிய சகோதரன் இப்போது செத்துப்போனான். இந்த விஷம் எப்படி பரவியது என்று பாருங்கள். ஜஹாங்கீர் தன் மகனை குருடாக்கினான். அந்த குருடான மகன் பின்னர் தன் சிற்றன்னை மகன் ஷாஜகானால் கொல்லப்பட்டான். அந்த ஷாஜகான் அரியணைக்காக தன் முழு குடும்பத்தையும் கொன்றான். பின்னர் ஷாஜகானின் சொந்த மகன் Aurangzeb தன் அனைத்து சகோதரர்களுக்கும் துரோகம் செய்து கொன்று தன் தந்தையையும் சிறையில் அடைத்தான். இந்த துரோகச் சங்கிலி முகலாயப் பேரரசை அதன் மிகவும் பலவீனமான காலகட்டத்தில் உள்ளுக்குள்ளேயே அரித்தது. சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அழித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது இரண்டு நூற்றாண்டுகள் முன்னோக்கிச் செல்வோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முகலாயப் பேரரசு டெல்லியில் ஒரு சிறிய கோட்டையாகச் சுருங்கிவிட்டது. கடைசி பேரரசர் பகதூர் ஷா ஜாஃபர் எண்பத்தி இரண்டு வயதான முதியவர். அவர் ஆங்கிலேயர்கள் கொடுக்கும் சிறிய ஓய்வூதியத்தில் வாழ்கிறார். அந்த ஆண்டு இந்திய சிப்பாய்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தபோது அவர்களுக்கு ஒரு தலைவர் தேவைப்பட்டது. அவர்கள் பகதூர் ஷாவை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டனர். ஆனால் திரைக்குப் பின்னால் உண்மை முற்றிலும் வேறுபட்டது. பகதூர் ஷா ரகசியமாக ஆங்கிலேயர்களுக்கு கடிதங்கள் எழுதினார். கிளர்ச்சியாளர்களின் நிலைப்பாடுகள், வியூகங்கள், ஏன் கோட்டையின் வாசல்களை திறப்பதற்கான வாய்ப்புகள் வரை எல்லாவற்றையும் காட்டிக் கொடுத்தார்.
துரோகத்துடன் தொடங்கிய முகலாய வம்சம் துரோகத்துடனே முடிந்தது.